ஆனா உங்க பையனுக்கு இந்த அளவுக்கு திமிரு கூடாது மாமா. விக்ரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரி இவங்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க மாட்டீங்க. He is very powerful doctor. இவனை தவிர வேற யாராலையும் தாத்தாவை காப்பாற்ற முடியாது. இந்த உண்மையை நான் விக்ரம் கிட்ட கூட சொல்லாம தான் அவனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் என்று லிசா சொல்ல, இதை கேட்டு இந்த விஷயம் நாகேஷுக்கு ஷாக்கிங்காக இருந்ததோ இல்லையோ, விக்ரமிற்கு மிகவும் ஷாக்காக இருந்தது. என்னது, நான் பவர்ஃபுல் டாக்டரா? இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? என்ன இந்த ஸ்லோ பாய்சன் வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததா சொன்னாங்க. இப்போ நான் தான் டாக்டர், ராஜாராம் தாத்தாவை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்று நினைத்தவாறு தன் முன் நிற்கும் லிசாவை ஷாக்கிங்காக பார்த்தான். இங்க பாருங்க, இதுவே ஃபைனலா இருக்கட்டும். இதுக்கு மேல நீங்க யாருமே விக்ரம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது என்று சொன்னவள் விக்ரம் பக்கம் திரும்பி, விக்ரம் நீ வா, உன்னோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நம்ம ஈவினிங்கா தாத்தாவை போய் பார்க்கலாம் என்று சொல்லி அவள் விக்ரமை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். ரூமிற்கு வந்த பின் அவள் அவனிடம், நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் ஈவினிங் வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே கிளம்ப போன சமயம், லிசா ஒரு நிமிஷம் நில்லு என்று கூப்பிட்டான் விக்ரம். என்ன விக்ரம், ஏதாவது வேணுமா என்று அவள் கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாம், ஆனா நீ இப்ப சொன்னியே இவங்க எல்லார்கிட்டயும் நான் ரொம்ப பெரிய பவர்ஃபுல் டாக்டர்னு, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்க அவளிடமிருந்து புன்னகை ஒன்று மட்டும் பதிலாக வந்தது. இது உங்க தாத்தாவோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல நீ விளையாடக்கூடாது, ரொம்ப சீரியஸா இருக்கணும், புரியுதா என்று அவன் கேட்க லிசா சிரித்துக்கொண்டே, <laughs> விக்ரம் நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவெடுத்தேன். பட் இதை உங்ககிட்ட சொல்லாம இங்க கூட்டிட்டு வந்தது தப்பு தான், அதுக்கு சாரி. ஆனா உனக்கு மெடிக்கல் சைட்ல இருந்து நிறைய பவர் இருக்கு அப்படின்றது எனக்கு எப்பவோ தெரியும். ஆக்சுவலி நான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அங்க இருந்த சிசிடிவியை கலெக்ட் பண்ணி பார்த்தேன். தாத்தா உங்ககிட்ட எந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்றது எனக்கு கண்கூடா பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஆனா நீ அதுக்குள்ள பாம்பேல இருந்து சென்னைக்கு கிளம்பி போயிட்ட. ஸோ அப்புறமா எனக்கு சிசிடிவி ஒன்று தான் எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன். அதுக்காக தான் நான் சிசிடிவி ஃபூட்டேஜ் கலெக்ட் பண்ணி பார்த்தேன். அப்பதான் இந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ரீசனால தான் உன்னால ராஜாராம் தாத்தாவையும் காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணுச்சு. அதான் உன்னை நான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். நான் பண்ணதுல ஏதாவது தப்பு இருந்தா சாரி என்று அவள் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. ஆனா தாத்தாவை பார்க்க உள்ள ரூம்குள்ள போனப்போ செக்யூரிட்டி என்னை உள்ள விடல. அப்போ நான் என்னுடைய ஐடென்டிட்டியை காட்டிட்டு அதை உள்ள வைக்க போனப்போ என்னோட பர்ஸ்குள்ள இருந்து பெண்டன்ட் கார்டு கீழே விழுந்துச்சு. அதை எடுத்து நான் உள்ள வைக்க போனப்போ எனக்குள்ள ஒரு விதமான பயங்கரமான ஃபீல் கிரியேட் ஆச்சு. அந்த இன்சிடென்ட் என்னால் இன்னும் மறக்க முடியல. ஏன்னா அந்த ஒரு ஃபீல்க்கு அப்புறமா எப்பவுமே நார்மலாக இருக்கிற விக்ரம்க்கும் அன்னைக்கு இருந்த விக்ரம்க்கும் ரொம்பவே வித்தியாசம் தெரிஞ்சிச்சு என்று யோசித்தவன் வேகமாக தனது பாக்கெட்டிற்குள் இருந்த பர்ஸில் இருந்த அந்த கிரீன் கலர் பெண்டன்ட் கார்டை எடுத்து தொட்டு தடவி பார்த்தான். அப்பொழுது மீண்டும் விக்ரம் ஒரு புதுவித அனுபவத்தை உணர்ந்தான்.
என்னடா இது, எனக்குள்ள என்னென்னவோ நடக்குது. இந்த மாதிரி ஃபீலிங்கை நான் இது வரைக்கும் அனுபவிச்சதே கிடையாதே. ஒருவேளை லிசா சொன்னது உண்மையா இருக்குமா? எனக்கு ஏதாவது பவர் கிரியேட் ஆயிடுச்சா? அன்னைக்கு இந்த கார்டு மூலமா எனக்கு ஏதாவது சக்தி வந்து அதுக்கப்புறமா நான் தாத்தா மேல கை வச்சதுனால தான் அவர் உயிர் பிழைச்சாரா? அப்போ என்னால் இப்ப ராஜாராம் தாத்தாவையும் காப்பாற்ற முடியுமா என்று அவன் மனம் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்க உடல் சோர்வின் காரணமாக பெட்டில் படுத்தவாறு யோசிக்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து அந்த ரூமிற்குள் எழுந்த சத்தத்தால் மெதுவாக கண்விழித்து பார்த்தான் விக்ரம். அவனை சுற்றி 6 செக்யூரிட்டிகள் நிற்க அவர்களுக்கு முன்பாக தினேஷும் அவன் அருகில் இன்னொருவனும் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் வந்து நின்ற தோரணையை பார்த்ததுமே விக்ரம் புரிந்து கொண்டான், அனைவருமே அவனுடன் சண்டையிட வேண்டும் என்ற ஒரு முடிவில்தான் வந்திருக்கின்றனர் என்று. தினேஷ் பக்கம் திரும்பியவன் சலிப்பான குரலில், டே தினேஷ், உனக்கு என்னதாண்டா பிரச்சனை? நானே ரொம்ப நாள் கழிச்சு நல்லா ரிலாக்ஸா படுத்து தூங்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா நான் உன்னை உயிரோட விட்டனே, பிரச்சனை அதோட முடிஞ்சுதே. அது வரைக்கும் சந்தோஷம்னு போகாம இப்படி சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி வந்து நிக்கிற. இப்ப உன் கூட வேற 4-5 கரடிகளை கூட்டிட்டு வந்து ஏன் தூக்கத்தை கலைக்க பாக்குறியாடா? ஏன்டா டே, அட போடா என்று விக்ரம் சலித்து கொள்ள, ஓஹோ சார், இது நாள் வரைக்கும் இவ்வளவு சொகுசான ஏசி ரூம்ல படுத்து தூங்குனதே இல்லை போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுற. இதுல எங்க எல்லாரையும் பார்த்தா உனக்கு கரடி மாதிரி வேற தெரியுதாடா என்று தினேஷ் அருகில் நின்று கொண்டிருந்த மகேந்திரன் அவனிடம் கேட்டான். யாருடா அது, புது கிராக்கியா இருக்குது என்று விக்ரம் மகேந்திரன் பக்கம் திரும்பினான். மகேந்திரன் லிசாவிற்கு அண்ணன். தினேஷ் அவனிடம், மகேந்திரா, நான் சொன்னேன்ல அந்த லோக்கல் இவன் தான், நம்ம லிசா கிட்ட ஏதேதோ பேசி ஏமாத்தி டாக்டர்னு போய் சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான் என்று சொல்ல, யாரு, நான் உங்க வீட்டு பொண்ணு லிசாவை ஏதேதோ பேசி ஏமாத்தி உள்ள நுழைஞ்சிருக்கனா? அட போங்கடா நீங்க வேற, அவதாண்டா என்ன ஏதேதோ சொல்லி ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா. இப்ப என்னால வெளியே போகவும் முடியல, உள்ள இருக்கவும் முடியல. நானே எனக்குள்ள என்னடா நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம குழம்பிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ நீங்க வேற ஏன்டா என்ன தொந்தரவு பண்றீங்க, இருங்கடா வரேன் என்று சொல்லி வேகமாக அவன் கட்டிலில் இருந்து எழுந்தான். உடனே அவனது அடி எப்படி இருக்கும் என்பதை ஏற்கனவே அனுபவித்து இருந்த தினேஷ் பயந்து மகேந்திரனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு, பாத்தியா மகேந்திரா, நீ இருக்கும்போதே இவன் உன் முன்னாடி எப்படியெல்லாம் பேசுறான்னு, இவனுக்கு வாய் ரொம்பவே நீளம் தெரியுமா, இவனை இப்படியே விட்டு வைக்கிறது நல்லதே கிடையாது, அதனாலதான் உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், இவனை உடனே இப்பவே இந்த வீட்டில் இருந்து துரத்து என்று விக்ரமை அங்கிருந்து வெளியே அனுப்புவதிலேயே குறியாக இருந்தான் தினேஷ். காரணம், எங்கே லிசா விக்ரமை காதலித்து விடுவாளோ என்று தேவையில்லாத பயம் அவன் மனதிற்குள் இருந்தது. அதனால்தான் அவன் இப்படி புத்தி கெட்டுப்போய் நடந்து கொண்டிருக்கிறான். தினேஷ் விக்ரமை டாக்டர் என்று சொல்லி உள்ளே நுழைந்ததாக கூற, அதை கேட்ட மகேந்திரன் சிரித்துக்கொண்டே விக்ரம் பக்கம் திரும்பியவன், <laughs> என்ன விக்ரம், நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சென்னையில உன்னோட ஜாதகம் என்ன ஏதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும்.
நீ புருஷோத்தமன் குடும்பத்தோட மருமகன் தானே? அங்க உன்னோட ஒய்ஃப் சுரபியோட சம்பாத்தியத்துல தானே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க என்று சொன்னவன் மேலும் அவனை சீண்ட விரும்பினான். ஆமா, உன் ஒய்ஃப் எப்படி? அவ நல்லவளா? இல்ல உன்ன மாதிரி போக்கிரித்தனம் பண்ற ஃப்ராட என்று வேண்டுமென்றே மகேந்திரன் சுரபியை பற்றி தவறாக பேச அதை கேட்ட விக்ரமிற்கு மிகவும் கோபம் வந்தது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் பேபியை இவன் இந்த மாதிரி பேசுவான், இன்னைக்கு இவன் நாக்க அறுக்காம விடவே மாட்டேன் என்று யோசித்தவன் முன் ஒரு கணம் லிசாவும் அவளது தாத்தா ராஜாராமும் வந்து போக தனது கோபத்தை கண்ட்ரோல் செய்ய ஆரம்பித்தான். பிறகு பல்லை கடித்து கொண்டு அவர்கள் இருவரது முகத்தையும் பார்க்காமல் கண்களை மூடியவாறு விரல் நீட்டி அவர்களிடம் எச்சரிக்க ஆரம்பித்தான். இங்க பாருங்க, நான் இங்க வந்தது உங்க கூட தேவையில்லாம பிரச்சனை பண்றதுக்கு கிடையாது. நான் இங்க வந்ததுக்கான ரீசனே வேற. லிசா கூப்பிட்டாலே அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ராஜாராம் தாத்தாவோட கண்டிஷன் என்ன எப்படி இருக்கு அப்படின்றத நான் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவளுக்கு பண்ணிட்டு நான் இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன். அதனால நீங்க தேவையில்லாம எதை எதையோ நினைச்சு என் கூட பிரச்சனைக்கு வராதீங்க. முக்கியமா மகேந்திரா, இதுவே நீ இந்த குடும்பத்து ஆளா இல்லாம வெளியே வேற எங்கேயாவது இருந்திருந்தா இந்த வார்த்தையை நீ என்கிட்ட பேசுனதுக்கு இந்நேரம் உன் நாக்க அறுத்திருப்பேன். பட் இப்போ நீ லிசா வீட்டில் இருக்கிறதுனால லிசாவுக்காக உன்னை சும்மா விடுறேன். ஆனால் இப்போ தான் உன்னை சும்மா விட்டுருக்கேன். மவனை மறுபடியும் நீ வெளியே எங்கேயாவது என் கண்ணில் பட்ட, நீ அங்கே அமைதியாக இருந்தால் கூட கண்டிப்பாக நான் உன் நாக்கு அறுத்துருவேன். அதனால் மறுபடியும் என்னோட வாழ்நாளில் தப்பி தவறி கூட என்னோட கண்ணில் படாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று கோபம் பொங்கி வழிய கத்தினான் விக்ரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.